Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று. எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும் போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதல்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். ஆம் பிரியமானவர்களே, தாவீது அவருடைய புகழ்பால ஆண்டவரை எவ்வாறு போற்றி புகழ்கிறார் பாருங்க. எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே. ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களில் நமக்கு நீதி கிடைக்காது. நம்ம வந்து நீதியான நெறிகளில் நடந்தாலும் கூட இந்த உலகம் நம்மளை என்ன செய்யும்னா நீதியற்ற முறையில் தண்டிக்கும். ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு அப்படி நடப்பது உண்டு. நம்ம அப்போ என்ன செய்வோம்? ஆண்டவரே, நான் இவ்வளவு நாளும் நீதி தானே செய்தேன், ஆனால் எனக்கு நீதியே இல்லையே இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம மட்டும் இல்லை, அன்னைக்கு தாவீது என்ன செய்கிறாரு? மன்றாடுறாரு. எனக்கு பதிலளித்தருளுன்னு ஆண்டவரிடத்துல மன்றாடி கேட்கிறாரு. நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீரே, இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதல்களுக்கு செவி சாய்த்தருளும். அப்போ நம்ம நெருக்கடியில் இருக்கும் பொழுது ஆண்டவர் நிறைய நேரங்களில் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நம்மளுக்கு தெரியும் ஆண்டவர் நம்ம எப்படிப்பட்ட நேரங்களெல்லாம் நமக்கு உதவி செய்தார், என்ன செய்தார் என்று நமக்கு தெரியும். இப்பொழுது நீதி கிடைக்காதபடிக்கு ஏதோ நம்ம நீதிமன்றத்தையும் கோர்ட்டையும் நோக்கி போய்க்கொண்டே இருப்போம். சில நேரங்களில் நமக்கு கிடைக்க வேண்டிய முறையான சொத்து நம்மளிடத்துல என்ன செய்யாது, கிடைக்காம இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நீதியுள்ளவர் பிரியமானவர்களே, உங்களுக்கு நீதியை செய்வார். நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க செய்கிறவர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் நீதியை தேடி தேடி அலைந்து சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். நீதி செய்வார் கண்டிப்பா. நம்ம மன்றாடும் போது நமக்கு பதிலளிக்கிற தேவன், நம்மளுடைய நெருக்கடியிலிருந்து நமக்கு துணை புரிந்த தேவன் இப்போதும் நம்மளுடைய வேண்டுதலுக்கு என்ன செய்வார்? கண்டிப்பாக செவி சாய்ப்பார். பிரியமானவர்களே, கலங்கி போகக்கூடாது, நம்ம சோர்ந்து போகக்கூடாது. கொஞ்சத்தில் பலன் இழந்தா முற்றிலுமாக நம்ம பலன் இழந்து சோர்ந்து போயிடுவோம். ஆனால் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் அங்கே நீதி செய்வார். பிரியமானவர்களே, அவருடைய நீதி நமக்கு முன்னாலே சென்று நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். எத்தனையோ முறை நான் கோர்ட்டுக்கு நடந்துட்டேன், எனக்கு இன்னுமே நீதி கிடைக்கல, நியாயமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் நமக்கு முன்பாக நம்மளுடைய நீதியை விளங்கச் செய்வார், நம்மளுடைய நியாயத்தை விளங்கச் செய்வார் பிரியமானவர்களே. நியாயம் ஒரு நாள் என்ன செய்யாது, தோற்று போகவே போகாது. குதிரை யுத்த நாளிற்கு ஆயத்தமாவது போல ஜெயமோ கர்த்தரால் வரும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஜெயத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். நீங்க இவ்வளவு நாள் நடந்த நடைகளை அவர் அறிவார் பிரியமானவர்களே. அவர் உங்களை நீதியின் பாதையில் நடத்துவார், செம்மையான பாதையில் நடத்துவார். இவ்வளவு நாளும் நீங்க மனம் உடைந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு, ஐயோ எனக்கு நியாயம் கிடைக்கலையே, இன்னும் எனக்கு நியாயம் கிடைக்காதபடிக்கு நான் தவித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி கலங்கி போயிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு கண்டிப்பா வர வேண்டிய எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் வந்து சேரும்படியாய் செய்வார் பிரியமானவர்களே. கலங்காதீங்க, தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் ஆமாண்டவரே தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறாப்பா. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எல்லா தீமைகளிலிருந்தோ பொல்லாப்புகளிலிருந்தோ பொல்லாத வியாதிகளிலிருந்தோ தீமையானவற்றுகளிலிருந்தோ எங்களை பாதுகாத்து தப்புவிக்கிற தேவன் நீர் ஒருவரே ராஜா. ஆமாண்டவரே, நீர் நீதி செய்கிற தேவன், ஆலோசனையின் தேவன் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் நீதியையும் நியாயத்தையும் விளங்கச் செய்வதற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, அதே போலப்பா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, ஒவ்வொருவரையும் தனித்தனியே நீர் பெயரிட்டு அழைக்கின்ற தேவன் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் காத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் அப்பா ஏக்கங்களையும் நீர் நிறைவேற்றி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.